முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தொடங்குதுங்க. முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து வரக்கூடிய 6 நாட்களும் முருகப்பெருமானுடைய திருவருளை முழுமையாக பெற நமக்கு கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பாகுங்க. கேட்ட வரம் தரக்கூடிய எளிமையான அபிஷேக பிரியராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் இந்த ஒரு விசேஷ பொருளை கொண்டு நம்ம அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா கேட்ட வரங்கள் உடனே கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. கந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாளில் முருகப்பெருமானுக்கு செய்ய வேண்டிய அபிஷேகம் என்ன, கந்த சஷ்டி முதல் நாளில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமுமே இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து கைகூடாமல் தள்ளி போயிட்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இது போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாளன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர் போன்ற பல பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கமாகுங்க. ஆனால் இந்த கந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய புனித நாளில் முருகப்பெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இளநீர் அபிஷேகம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய கோபம் தணிந்து சாந்தமான அருளை பெற செய்யக்கூடிய அபிஷேகமாகுங்க. இளநீர் அப்படிங்கிறது தூய்மையின் சின்னமாகவும் சொல்லப்படுது. இளநீரை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய மாசுக்கள் அனைத்துமே நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே இளநீர் அபிஷேகம் நம்ம செய்வதை செஞ்சு மனம் முருகி நம்ம முருகப்பெருமானை வேண்டணும் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வரன் தள்ளிக்கொண்டே போய்கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வரனானது சீக்கிரமாகவே கைகூடி வருங்க. நல்ல வாழ்க்கை துணை அமைங்க. தொழில் வளர்ச்சி நல்லபடியாக அமையும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது போன்ற அனைத்து வேண்டுதல்களுமே நிறைவேற வாழ்க்கையில் நிறைவான அருளை பெற நம்ம இந்த இளநீர் அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. ரொம்பவே வறுமையில் இருப்பவங்களையும் இளநீர் போன்ற இனிப்பான வாசந்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிகாட்டி கொடுக்குங்க. முருகப்பெருமான்னு நம்பி இருப்போருக்கு அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே இளநீரில் கடுமையான ஓடு உள்ளே இருக்குங்க. அமிர்தத்தை காப்பது போல முருகப்பெருமானுக்கு நம்மை காக்கும் திடமான அரணாக இருந்து நன்மைகள் பல செய்வார் அப்படின்னும் சொல்லப்படுது.
விரதத்தோட முதல் நாளான அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு குளிச்சு விட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு இடத்தை சுத்தம் செய்து வைக்க வேணுங்க. முருகப்பெருமானுடைய படத்துக்கு இல்லைன்னா விக்கிரகத்திற்கு நாம் பூக்கள் போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு புதிய இளநீரை எடுத்து உங்கள் கைகளால் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கோ இல்லைன்னா வேலுக்கோ மெல்ல மெல்லமாக நீங்கள் அபிஷேகம் செய்ய வேணும். அபிஷேகம் செய்யும்போது ஓம் சரவண பவா இல்லைன்னா ஓம் முருகா என்ற மந்திரத்தை நீங்கள் மனதார உச்சரிக்க வேணுங்க. அபிஷேகம் முடிந்த பின்னாடி உங்களுக்கு தெரிந்த முருகனுடைய துதிகளை பாடி இல்லைன்னா எளிமையான நெய்வேத்தியம், அதாவது சர்க்கரை பொங்கல், பழம், பால் படைத்து நீங்கள் முருகப்பெருமானை வணங்க வேணுங்க. நீங்கள் முழு மனதோடு பக்தியுடன் செய்யக்கூடிய எளிய வழிபாடே முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த 6 நாட்களும் விரதம் இருக்கக்கூடியவங்க முடிந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய நாமங்களை நீங்கள் உச்சரிக்க வேணும். கந்தனை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு நீங்கள் முருகப்பெருமானை வணங்க வேணுங்க. நம்பிக்கையோடு இளநீர் அபிஷேகம் செய்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளை பெற்று கேட்ட வரங்கள் அனைத்துமே அடையுங்க. கந்த சஷ்டி திருவிழா அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த விரத நாட்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. இந்த விரதம் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் தீபாவளி முடிந்த பிறகு வரக்கூடிய தொடர்ச்சியான 6 நாட்கள் தாங்க கடைபிடிக்கப்படுது. திருச்செந்தூர் முருகனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு விரத நாளாகவும் இந்த கந்த சஷ்டி திருநாள் சொல்லப்படுதுங்க. இந்த கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் தொடர்ச்சியாக 6 நாட்கள் கடைப்பிடிக்க வேணும் அப்படிங்கிறவங்க முறையாக நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சிங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளானது நிச்சயமாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடல் சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான வழிபாட்டு முறைகளை கூட நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. கந்த சஷ்டி முதல் நாள் அப்படிங்கிறது அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் நாம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்படத்துக்கு முன்னாடி இல்லைன்னா சிலைக்கு முன்னாடி இல்லைன்னா வேலுக்கு முன்னாடி சாட்கோண கோலம் போட வேணுங்க. சரவண பவா என்ற முருகனுடைய மந்திரத்தை நம்ம எழுத வேணுங்க. அதே மேலுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை வேல் இருக்கக்கூடிய பட்சத்தில் பால் அபிஷேகம் செஞ்சு வாசனை மிகுந்த பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். சாட்கோண கோலத்தில் சா என்னும் எழுத்திற்கு மேலே ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு நெய்வேத்தியமாக கோதுமை மாவால் செய்யப்பட்ட உணவு மற்றும் சர்க்கரை பொங்கலை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்ய வேணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு ஓம் நமோ சரவண பவா என்ற மந்திரத்தை நீங்கள் 111 முறை சொல்லி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேணுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாங்க. இல்லைன்னா காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தை தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் காலை 9:15 மணியிலிருந்து 10:15 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் செய்யலாங்க. இந்த இரண்டு நேரத்தையுமே நான் தவற விட்டுட்டேன், இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைய நாளில் மாலை 5:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்யும் வகையில் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்ய வேணுங்க. முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற வேணும்னு நினைக்கக்கூடியவங்க முருகப்பெருமானுக்குரிய நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேணும். அப்படி விரதம் இருக்கக்கூடிய முக்கியமான நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியதாங்க இந்த கந்த சஷ்டி திருநாள் ஆகுங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை நினைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரிங்க, அதனுடைய பலனை நம்மால் முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த அதி அற்புதமான ஒரு நாளாக சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி நாள் தாங்க. தொடர்ந்து 6 நாட்கள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த விரத நாளில் முருகப்பெருமானை யார் ஒருவர் முழு மனதோடு நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது அவர்களை விட்டு விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதத்தை இருக்கக்கூடியவங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கடைபிடிப்பாங்க. குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லைங்க, வேறு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, அதை முன்வைத்து முருகப்பெருமானுக்கு இந்த 6 நாட்களும் வழிபாடு செய்யும் போது சிறப்பான பலனை நம்மளால் பெற முடியுங்க. முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விதமான விரதங்கள் இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதம் தாங்க. அதுலேயும் ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டியை மகா கந்த சஷ்டி அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. இந்த மகா கந்த சஷ்டி விரதம் தாங்க முருகப்பெருமானுக்காக கடைபிடிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான கடுமையான விரதமாகவும் சொல்லப்படுதுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறையான ஆற்றல்களும் நீங்கி நல்ல மகிழ்ச்சியான முன்னேற்றமும் சந்தோஷமும் உண்டாக வேணும் என்பது தாங்க நம்ம எல்லோருடைய ஆசையாக இருந்து வருது. அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றுவதற்குரிய அற்புதமான விரத நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியதாங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதமாகும். எப்படி தேவர்கள் கஷ்டத்தை போக்கி மகிழ்ச்சியை முருகப்பெருமான் கொடுத்தாரோ அதே போல நம்முடைய கஷ்டங்களையும் தீர்த்து நமக்கு தேவையானவற்றை முருகப்பெருமான் அருள்வார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சு முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில் பல விதமான கஷ்டங்களிலிருந்து தப்பித்து கொள்ள வேணும் அப்படின்னு தாங்க விரும்புவாங்க. அப்படி நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி திருவிழாவின் முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேணுங்க. முருகப்பெருமான் பல விதங்களில் வழிபாடு செஞ்சாலும் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி நாளில் வழிபாடு செய்யும்போது அதற்கு உரிய பலன் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல தான் கந்த சஷ்டி விரத நேரத்தில் முருகப்பெருமானை நினைத்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதிக அளவில் பலன்கள் இருக்குதுங்க. இந்த பதிவில் கந்த சஷ்டி முதல் நாளில் நம்ம எந்த நேரத்தில் முருகப்பெருமானை வழிபட வேணும், எப்படி வழிபட வேணும், அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இளநீர் அபிஷேகம் எப்படி செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பண்ணுங்க, பயனுள்ளதாக இருக்கும். Thank you friends.